ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையா, அதில் பொருள் வந்திருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் ஒரு MESSAGE மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது எப்படி நம்ம வந்து அனுப்புறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற விஷயம்லாம் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிறைய நியூ அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம எதில் பார்க்க முடியும் அப்படின்னா அஃபிஷியல் வெப்சைட் தனியாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதான் T N P D S dot G O V dot in அப்படின்ற ஒரு வெப்சைட். அந்த வெப்சைட்டில் நான் செக் பண்ணி பார்த்தப்போ ஒரு என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா குறுஞ்செய்தி சேவைகள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. என்னடா அது குறுஞ்செய்தி செய்திகள் அப்படின்னு பார்த்தேன். ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு நீங்கள் MESSAGE பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நியாய விலை கடை திறந்திருக்கா இல்லையா, நியாய விலை கடையில் உள்ள பொருட்கள் இருக்கா, என்னென்ன இருக்குது, அதேமாதிரி கட்டணத்தொகை பற்றிய புகார் எல்லாமே என்ன பண்ணலாம், நம்மளோட MESSAGE மூலயமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் அப்படின்னா உங்கள் நியாய விலை கடைகளில் பொருட்கள் என்னென்ன இருக்குது, இப்போ பொருள் இருக்கா, இப்போ நம்ம போகலாமா, நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. ஸோ அது எப்படி நம்ம அனுப்புறது அப்படின்னா P D S ஸ்பேஸ் விட்டுட்டு ஒன் not one அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து MESSAGE பண்ணணும். அதே மாதிரி P D S one nought two அப்படின்னு நீங்கள் வந்து MESSAGE பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நியாய விலை கடை இது வந்து திறந்திருக்கா இல்லையா அப்படின்ற அப்டேட் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா P D S space one nought seven நூற்றி ஏழு அப்படின்னு நம்ம அனுப்பிச்சோம் அப்படின்னா கட்டணத்தொகை பற்றின புகார் பற்றி நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, மெசேஜ்லாம் அனுப்பணும்னு சொல்கிறீங்க, ஸோ எந்த நம்பருக்கு அனுப்பணும் அப்படின்னா சரி சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். ஆனால் இந்த MESSAGE மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. P D S space one nought one, அதாவது P D S இடைவெளி விட்டு நூற்றி ஒன்று அப்படின்னு அனுப்பிச்சோன்னா நியாய விலை கடையில் உள்ள பொருட்கள் பற்றின விவரம் தெரியும். P D S இடைவெளி விட்டுட்டு நூற்றி ரெண்டு அப்படின்னு விட்டோன்னா நியாய விலை கடையில் உள்ள திறந்திருக்கா இல்லை மூடி இருக்கா அப்படின்றது தெரிஞ்சிடும். P D S இடைவெளி விட்டு நூற்றி ஏழு அப்படின்னா கட்டணத்தொகை பற்றின புகார் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். சரி, இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய பேர் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து கடைக்கு வந்து வரா மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அங்கே வேலை செய்கிறவங்களோ இல்லைனா வந்து பில் போடுறவங்க நம்பரோ இல்லை, நான் வந்து அலைஞ்சிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இருக்கீங்களா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டதுனால நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் தான் எனக்கு வந்து கிடச்சிது. ஸோ நீங்கள் இது மூலயமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திறந்திருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கடைக்கு போகலாம். ஸோ அது எந்த நம்பருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்களா, அதான் வந்து இது குறியீட்டை அந்த MESSAGE சொன்ன பார்த்தீங்களா, பிடிஎஃப் ஸ்பேஸ் விட்டுட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த குறியீட்டை எதுக்கு அனுப்பணும் அப்படின்னா nine double seven three nine zero four zero five zero அப்படின்ற நம்பருக்கு என்ன பண்ணோம் அனுப்பணும். குறுஞ்செய்தி தகவல் த செய்து செய்யப்பட்ட கைபேசி எண்ணிலிருந்து அனுப்புவோம். அதாவது என்ன அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்ல, இப்போ பொருள் எதாவது வாங்கும்போது ரெஜிஸ்டர் வரும்ல, ஸோ அந்த நம்பர்லேருந்து நம்ம இந்த MESSAGE அனுப்பிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், இந்த பொருள் இருக்கா இல்லையா, கடை திறந்திருக்கா இல்லையா, கட்டண சலுகை அப்படின்ற ஃபுல் விவரம்னா தெரிஞ்சிடும். நம்ம ஃபோன்லேயே மெசேஜாக வந்து வந்துடும். ஸோ அனுப்பும் போது ஸ்பேஸ் விட்டு கரெக்டாக அனுப்புங்க. பிடிஎஸ்க்கு என்ன நம்பர் வரும் அப்படின்றத கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், அனுப்பலாம். ஸோ இதை நீங்கள் எங்கே செக் பண்ணி பார்க்கலாம், நான் அஃபிஷியலாக செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் T N P D S dot G O V dot in போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் நம்மளுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி என்ன கொடுத்துருப்பாங்க, பொது விநியோக திட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய சேவைகள் இருக்குது. குடும்ப விவரம் வந்து மாற்றணும், ஒரு குடும்ப உறுப்பினரை சேர்க்கணும், நீக்கணும், இல்லை புதுசாக வந்து குடும்ப அட்டை வந்து போடணும், இல்லை குடும்ப தலைவரை மாற்றணும் அப்படின்னு நிறைய அப்டேட்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் வந்துடும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட டவுட்ஸ் எதுனால கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எந்த கமெண்ட்னாலும் நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன், ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டேன். மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். டவுட்ஸ் இருக்குது, வேறு இது சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்னாலும் வேறு ஒரு ஸ்கீம் அப்ளை பண்ணணும், வேறு ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணணும், கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப், ஒரு அப்ளிகேஷன் போடுறது, அதே மாதிரி இந்த எக்ஸாம்ஸ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கான ஸ்டெப்ஸ் எதுனாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதில் சந்திக்கிறேன். அன்டில் then bye from UngalVino.